OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
ஏன் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியிருக்கும் சூழல்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எது எப்படி மாறினாலும் நீ நல்லவனாக இருக்கிறாயா என்பதுதான் இந்த உலகத்திலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த பிரபஞ்சத்திலும் அன்றாடம் கண்டுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேர்வு இதுவே. உடனே உன் மனதில் தோன்றலாம், நான் நல்லவனாக தானே இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு இந்த பதிவு என்று. அப்படி தோன்றினால் நீ நல்லவனாக இருக்கிறாய் என்று நீயே உன் மனதிடம் நீ ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முழுமையான உண்மை. நல்லவன் என்பதன் மூல காரணம், மூல அவசியம் என்னவென்று தெரியுமா? சிறிதளவு பொய் கூட தன் வாயில் இருந்து வராமல் இருப்பதற்கு மற்றும் மனதளவில் கூட எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் கெடுதல் நினைக்காத அந்த ஒரு ஜீவன் மட்டுமே நல்லவனாக கருதப்படும். இந்த பிரபஞ்சமும் உன்னை சுற்றி உள்ள தேவர்களும் எத்தனையோ விதத்தில் உன்னை சோதிப்பார்கள், சோதித்து பார்ப்பார்கள். எந்த இடத்திலாவது நீ உன்னுடைய நற்பண்புகளையும் நல்ல குணத்தையும் விட்டு கொடுக்கிறாயா என்று.
அதில் இருந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த செயலின் பின்னணியே உனக்கு உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ என்னென்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகே உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கப்படுகிறது. இதில் யாரோ எத்தனையோ நபர் கூறலாம் எல்லாம் விதி என்று. சில மனிதர்கள் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். ஆக நான் செல்வந்தராக தான் என்னுடைய வாழ்க்கை முடிய வேண்டும் என்று என்னுடைய விதியில் இருந்தால் நான் நிச்சயமாக அந்த இடத்தை பிடிப்பேன் என்று அந்த விதியை நம்பிக்கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் மட்டும் அந்த பட்டமும் அந்த முடிவும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துவிட முடியாது. ஏனென்றால் இங்கு விதிகள் மாற்றப்படாது, ஆனால் திருத்தப்படும். அவர் அவர்களுக்கு ஏற்றவாறு பாவ புண்ணியங்களை அளவு பார்த்து கொண்டு திருத்தப்படும். அதனால் நீங்கள் என்ன செயல்களாக இந்த பிரபஞ்சத்தில் செய்கிறீர்களோ அதற்கு ஏற்ற ஒரு பலனையே நீங்கள் அனுபவிப்பீர்கள். முயற்சி திருவினையாகும் என்பது வெறும் வாசகம் மட்டுமல்ல, அது ஒரு செயல், அது ஒரு வெற்றிக்கான செயல். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாக்கியங்களில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நம்பிக்கைகளும் சம்பந்தப்படுகின்றன. என்னவென்றால், ஒரு பொருளை அடைய நீ எத்தனை முறை முயற்சி செய்கிறாய் என்பது அவசியம். அப்படி இருக்கும் பொழுது அந்த முயற்சிகள் அனைத்தும் மிகவும் உண்மையாக உன்னுடைய மன திருப்தியுடன் நீ செய்தாக வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உனக்கு அந்த பொருள் கிடைக்கும். பிறகு அந்த பொருள் கிடைத்த பின் அந்த பொருளை இழக்கவோ அல்லது உதாசீனப்படுத்தவோ சலிப்பு தட்டவோ உன்னுடைய மனம் வராது. ஏன் தெரியுமா? அந்த பொருளை அடைய நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாய் என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் அனைத்து முயற்சிகளிலும் உன்னுடைய மனதும் ஆத்மாவும் சம்பந்தப்பட்டு அந்த செயலில் ஈடுபடுகின்றன.
மற்றும் ஒன்று, இந்த விதியை திருத்தி எழுதுவது என்று கூறினேன். அது என்னவென்றால், நீ ஒரு பொருள் உனக்கு வேண்டாம் என்று வேண்டாம், வேண்டும் அல்லது எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது நீ அதற்கு போடும் முயற்சிகளை எல்லாம் பார்த்து இந்த பொருளுக்கு நீ தகுதியானவனா என்று முதலில் உனக்கு ஒரு தேர்வு நடக்கும். தகுதியானவன் இல்லை என்றால் முயற்சிகள் மூலம் நீ தகுதியானனாக ஆவதற்கு என்னென்ன படிக்கட்டுகள் இருக்கிறதோ அத்தனையும் நீ கடக்கதான் வேண்டும். இத்தனை முயற்சிகளையும் இத்தனை தோல்விகளையும் நீங்கள் சந்திக்கும் பொழுது அதில் இருந்து கற்கக்கூடிய பாடம் உங்களை தகுதியானவனாக மாற்றுகிறது. பிறகு அந்த பொருட்களுக்கு நீங்கள் அதிபதி ஆகிறீர்கள். அதனால் யாரும் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல், அறியாமல், தெரியாமல், புரியாமல் எந்த இடத்திற்கும் வந்திருக்க முடியாது. விமர்சனங்கள் நிச்சயமாக வரும். அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை பார்த்து நகைத்து ஏளனம் செய்து பேசுபவர்கள் பேசதான் செய்வார்கள். ஏனென்றால் அதுதான் அவர்களுக்கு வேலையும் கூட. அப்படி இருப்பவர்களை விட்டுவிடு, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். காலம் பதில் சொல்லும். என்னை தாண்டி ஒரு தூசி கூட உன்மேல் வந்து அமர முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தூசி உன்னுடைய உடம்பின் மேல் விழுந்தால் கூட அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால் என்ன நடந்தாலும் சரி, நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய தலையாய கடமையும் கூட. தோல்வி அடைந்ததும் துவண்டு போகாமல், தோல்வி தற்காலிகமானது மட்டுமே, நிரந்தரமானது அல்ல என்று நீ உணர வேண்டும். நான் திறமை இல்லாதவனும் அல்ல, என் முயற்சி கொண்டு நான் நிச்சயமாக இதை அடைவேன் என்ற போராட்ட களத்தில் நீ இறங்க வேண்டும். தொல்லை செய்யாமல் எதுவும் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்தில் கிடைக்காது. தொல்லை செய்யுங்கள். உங்களுடைய முயற்சிக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக, நீங்கள் அடைய நினைக்கும் பொருளிற்காக யாருக்கும் எந்த விதத்திலும் தீங்கு இழைக்காத வண்ணம் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். அது நல்ல வழியில் இருந்தால் அதற்கு உன் அப்பாவாக நான் துணை நிற்பேன்.
இந்த உலகத்தில் எந்த பொருளும் இரண்டு முறைதான் அழகாக தெரியும். ஒன்று அடைவதற்கு முன்பு, இரண்டு இழந்ததற்கு பின்பு. அந்த பொருள் தன்னுடைய கையில் இருக்கும் வரையில் அது எவ்வளவு கிடைக்காத ஒரு பொக்கிஷம் என்று யாருக்கும் தெரியாது. அதை நாம் யாரும் உணர்வதும் இல்லை. அந்த பொருளை நாமே உதாசீனப்படுத்தி அதற்கு மீண்டும் தகுதி இல்லாதவனாக மாறி நாம் அதை இழந்து விடுகிறோம். அப்படி இருக்கையில் உங்களுக்கு கிடைக்கும் பதவியும் பட்டமும் தலையில் எடுத்து வைக்க தேவையில்லை. அதற்காக அதை காலிற்கு கீழே போட்டு மிதிக்கவும் தேவையில்லை. அந்தந்த அளவில் எல்லா விஷயமும் நாம் மிகச் சரியாக வைத்து கொண்டாலே அவைகள் நம்மை விட்டு போகவும் போகாது. அதனால் முயன்ற அளவிற்கு உங்களுடைய மனதிலும் சரி, உடலளவும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அளவோடு வைத்திருக்க பழகுங்கள். நோயில் இருந்தும் தப்பிக்கலாம், மனநோயில் இருந்தும் தப்பிக்கலாம். எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடமும் தொடங்குகிறது என்பதை மனதில் வைத்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் மிகச் சிறப்பாக நகற்றுங்கள். இந்த நாள் உங்களுடைய நாளாக இருக்கட்டும், மாறட்டும். நான் உங்களை எந்த நேரத்திலும் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறேன். இது சத்தியம். என் பிள்ளையை நான் கண்காணித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இப்படிக்கு ஓன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே
செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.